இப்படி நம்மளை சுற்றி இவ்வளோ பிரச்சனை நடக்குது. இங்கே இங்கே கேரளாவில் ஒரு பிளைட் எரிஞ்சு தண்ணிக்குள்ளே கப்பல் ஒன்று எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, நடுக்கடலுக்கு இழுக்கிறானோ அதை அணைக்கிற முடியாமல் இவ்வளோ பிரச்சனை நம்மளை சுற்றிக்கிட்டு இருக்கு. கொலை நடக்குது, வாடகை கொடுக்க முடியல, வறுமை, பசி, பட்டினி, பச்சை பிள்ளைங்க ரேப்பு, இவ்வளவும் நடந்துக்கிட்டு இருக்கு. இது எதுவுமே இல்லாமல் இங்கே ஒரு உலகம் ஆடிக்கிட்டே இருக்குங்க. இந்நேரமா வயிற்று பற்றி எரியுதுங்க எனக்கு அதை நினச்சாக்க. அவன் உலகமே தனி.
என்ன என்ன உலகம்னு நினைக்கிறீங்க?
அதான் திங்கு திங்குன்னு ஆடுறது தான் உலகம், வேற என்ன? யாருமே அவங்கள கண்டுக்கிறது இல்லை. எப்படி ரிமாண்ட் பண்ண வேண்டியது தானேங்க அவங்களெல்லாம். கொச்சையா பேசுகிறாங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட்ல போடுறாங்க, நீங்கள் தான் வழக்கு எடுத்து நடத்தி ரிமாண்ட் பண்ணுங்களேன். ஏன்னா எங்களெல்லாம் ஊருக்கா நேர்ந்து விட்ருக்கு. அடித்து மோதி பேசினாலே பத்தாயிரம் வியூஸ் தாண்ட மாட்டுது. அங்கே பட்டம் மெல்ல கணக்கில் போயிட்டுருக்கு வியூஸு. அதனால் இது வரை வரைமுறையற்று போகுதுங்க. இன்னொரு இருபது வருஷம் கழித்து நம்ம சமுதாயம் வந்து ஒரு ஆண்ட்ரோட் சான்றோராக மாறிடுச்சுன்னா இதெல்லாம் பார்த்து முகம் சுழிக்க மாட்டான். இப்போ சினிமாவில் பார்த்தோம்னா சினிமாவில் சென்சார் போர்டு இருக்குது. இந்த காட்சிகள், இந்த வார்த்தைகள்லாம் அது வந்து வெட்டி எடுத்து ஒரு படம் எட்டு மணி நேரம் எடுத்த படம்லாம் மூணு மணி நேரமாக மாற்றிருக்காங்க. இதில் என்ன சென்சார் போர்டு இருக்குது? இந்த சூப்பராக இருப்பாங்க பாருங்க. இன்னொரு வருஷம் கழிச்சு எல்லாம் வேலைக்கு போகணுங்கிற மனநிலைக்கு வந்துட்டான், படிக்கணுங்கிற மனநிலைக்கு வந்துட்டான், உலக நாடு முழுவதும் வேலைக்கு போகிறான் வர்றான், எல்லாம் டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறான், எல்லாம் வக்கீல் ஆகணும்னு நினைக்கிறான், எல்லாரும் பக்காவாக பாருங்க. இருபது வருஷம் கழிச்சு பொலிட்டீஷியனே வேற மாதிரி இருக்கணும்.
அரசியலே இங்க வேற மாதிரி இருக்கும்.
இந்த அரசியலே இருக்காது. சர்வசாதாரணமாக அமெரிக்கா மாதிரி ஓட்டு போடுவான். இன்னொரு இருபது வருஷம் கழிச்சு பக்கா சிவிலைஸ்ட் ஆகிடுவான். இந்த வேலைக்கெல்லாம் போக மாட்டான். அப்போ இந்த தையத்தக்க நான் இந்த இதெல்லாம் பார்த்து அவன் முகம் சுழிப்பான். ஃபர்ஸ்ட் நைட் வீடியோ அப்லோட் பண்ணுறான். அவங்க வீட்டில் ரெண்டு பையன் இருக்காங்க. நாளைக்கு அவங்க பையனுக்கு நாளைக்கு நல்ல இடத்துல பொண்ணு தேடி போவாங்களா, போக மாட்டாங்களா?
நிறைய YouTubers, இன்ஃப்ளூயன்சர்ஸ்ல இருந்து இந்த திடீர்னு பிரபலமானவங்கள்ல இருந்து சில சீரியல்லாம் அவங்க எங்க நடிக்கிறாங்கன்னே நமக்கு தெரியாது. அவங்கெல்லாம் வந்து தொடர்ந்து குற்றச்சாட்டு வைப்பாங்க. நிறைய இன்டர்வியூஸ்ல நம்ம பார்த்தோம்னா அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட். சமீபத்தில் கூட ஒரு நடிகை கூட வந்து எடுத்தோடனே இப்படிதான் கேட்டாங்க அப்படின்னு சொல்லி இது காலங்காலமாகவே சொல்லிக்கிட்டே வராங்கல்ல. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னதான் நடக்குது ஃபீல்டில்?
அதாவது இப்போ இது ஒரு ஃபேஷன் ஆகி போச்சு இது. இப்போ உண்மைதான். இப்போ ஆண்கள்கிட்ட அது மாதிரிலாம் சொல்கிறது ஒன்று, நம்ம எங்கே போய் அட்ஜஸ்ட் பண்ணுறது? நம்மள்ட்ட யார் தான் அட்ஜஸ்ட் பண்ணிப்பா? பாலின ரீதியாகவே நம்ம அப்படி இல்லை, நம்ம சைடே வேறு. பெண்கள் தான் இங்கே வாண்டடாகவே இருக்காங்க. இவங்க என்ன செய்கிறாங்கன்னா இப்போ ஒரு ஒரு கட்டம் வரைக்கும் சம்பாரிச்சிடுறாங்க, சேவ் பண்ணிடுறாங்க பணத்தை. அவங்களே பேட்டி எடுக்கிறாங்க, சகிலா மாதிரி உட்காந்து அவங்களே பேட்டி எடுத்து அவங்களே சில விஷயங்களையும் வந்து சொல்கிறாங்க. அப்போ பார்த்தாக்க இந்த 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 பொம்பளைங்க அன்னைக்கு வந்து ஒரு ஒரு டிக்டாக் ப்ராப்ளம், இப்போ உதயா சுமதின்னு அவங்க வீட்டில் பார்த்தா ஒரு அஞ்சாறு டிக்டாக் ப்ராப்ளம் இருக்குது.
ஓகே
எல்லாமே எயிட்டீன் ப்ளஸ் தான் எல்லாமே அங்கே இருக்கவங்க பூராவே. அவங்க எல்லாமே டான்ஸ் குரூப்பாக வீட்டுக்குள்ளே ஆடுறாங்க. வீடு பார்த்தா மொச மொசன்னு ஒரே டைல்ஸாக இருக்குது. ஏது கண்ணா காசு? காலம்புறா மல்லு கட்டுறோம், நம்மளால் ஒரு டாய்லெட்டு கட்ட முடியலையா? மூணு லட்ச ரூபா வேணும் ஒரு டாய்லெட்டு கட்ட. ஒரு பேசின்னு ஒரு டைல்ஸ் ஒட்டி ஷவர் வச்சு மேலே ஓட்டம் வச்சா மூணு லட்ச ரூபா வந்துடும்.
ஓகே
ஆனால் அவங்களுக்கு எப்படி காசு வருது?
அப்போ ஏதோ ஒன்று நடக்குது தானே செய்யுது. அதில் எல்லார்ட்டையும் கார் இருக்குது, சகட்டு மேடைக்கு கார் வச்சுருக்காங்க. அப்போ எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் அது ஒரு ஷார்ட் பண்ணி உங்களுக்கு சரியாக வந்திருக்க வாய்ப்பு இல்லை. இவ்வளோ ஷார்ட்டாக உங்களுக்கு பணம் வந்துடாது.
ஓகே.
பணம் வர்றது ஒரு ப்ரீத்திங் பீரியட் இருக்குது. டுவெண்ட்டி இயர்ஸ் ஒரு ஃபீல்டில் மல்லு கட்டினாலே ஜெயிக்க முடியல.
ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்க மாசம் வாங்கக்கூடிய பேராசிரியர்களே, டாக்டர்ஸே வந்து கார் இல்லாத டாக்டர்ஸ்க்கெல்லாம்
சூசைட் பண்ணிக்கிறான் டாக்டர், கடன் வாங்கி தாங்க முடியாமல் குடும்பத்தோட. இவங்க அப்படி வாழ்கிறாங்க. இவங்க எல்லாம் வந்துட்டு அன்றைக்கி ஒரு நிகழ்ச்சி எங்கே நடந்துச்சு உங்கள் ஃபர்ஸ்ட் நைட்டுன்னு கேட்குறாங்க சாதனாட்ட. புருஷன் எங்கே நடந்துச்சு? சோளக்காட்டுக்குள்ளே தான் நடந்துச்சு அப்படிங்கிறாரு. இது ஒரு கேள்வி, இது ஒரு பதிலா?
இதையும் எடுக்கிறாங்க. இது இதையும்
ஆ இது ஒரு கேள்வி, இது ஒரு பதில். யார் வெக்கப்பட்டார் ரொம்ப அப்படின்னு கேட்குறாங்க. ஒரே இருட்டாக இருந்து யார் வெக்கப்பட்டான்னு என்ன தெரியுது அப்படிங்கிறாப்புல அவங்க. இது ஒரு இது ஒரு இது ஒரு விஷயமான்னு கேட்குறேன். இது
இது ஓகே. இந்த மாதிரி விஷயங்களும் ஊடகங்கள்ல பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏங்க இங்கே பகல்காமில் செத்துக்கிட்டு இருக்கான், ஈரானில் செத்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி தான் எல்லாரும் அறிக்கை விட்றாங்க. திடீர் திடீர் அரசியல்வாதிகளாக மாறுறாங்க எல்லாம். இத்தனை வருஷமாக செத்துக்கிட்டு இருக்காங்க காசாவில், இங்கே உக்ரைனில் செத்துக்கிட்டு இருக்கான்.
விமான விபத்து பல பேர் இறந்து போனாங்க.
விமான விபத்து இரநூத்தி ஐம்பது பேர் செத்துட்டான். என்னென்ன பிச்சுக்கிட்டு நிற்கிறான் மண்டையில். இன்றைக்கி ஒரு ஃப்ளைட்டு ஏறக்குள்ளே இறங்கி இறக்கிட்டான் மறுபடியும் லண்டனில்.
லண்டன்ல சென்னை வர வேண்டிய ஃப்ளைட்.
அது சென்னை வந்த ஃப்ளைட்டு. இப்படி நம்மளை சுற்றி இவ்வளோ பிரச்சனை நடக்குது. இங்கே இங்கே கேரளாவில் ஒரு ஃப்ளைட்டு எரிஞ்சு தண்ணிக்குள்ளே கப்பல் ஒன்று எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, நடுக்கடலுக்கு இழுக்கிறானோ அதை அணைக்கிற முடியாமல்.
ம்.
இவ்வளோ பிரச்சனை நம்மளை சுற்றிக்கிட்டு இருக்கு. கொலை நடக்குது, வாடகை கொடுக்க முடியல, வறுமை, பசி, பட்டினி, பச்சை பிள்ளைங்க ரேப்பு, இவ்வளவும் நடந்துக்கிட்டு இருக்கு. இது எதுவுமே இல்லாமல் இங்கே ஒரு உலகம் ஆடிக்கிட்டே இருக்குங்க. எந்நேரமும் வயிற்று பற்றி எரியுதுங்க எனக்கு அதை நினச்சாக்க. எந்நேரமும் டான்ஸிங்கும் மூவிங்லேயே இருக்காங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். எந்த வேறு எந்த சிந்தனையும் இல்லை. முகம்லாம் மேக்கப்பு, நல்லா மேக்கப்பு, இதெல்லாம் என்னது பைரடல் என்னன்னு சொல்கிறீங்களே, அதெல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு குரூப் ஆடிக்கிட்டே இருக்கு. எப்படி அது?
ஓகே.
ஆனால் உலகம் வேறு மாதிரி இங்கே வறுமையில் இருக்குது. அவங்க அவங்க வாழ்கிற உலகமே வேறையாக இருக்குது. அவங்க உலகமே தனி.
என்ன என்ன உலகம்னு நினைக்கிறீங்க?
அதான் திங்கு திங்குன்னு ஆடுறது தான் உலகம். வேற என்ன பொழுது நிற்கும் ஆடுறது. ஒன்று இப்போ ஒரு ஒரு பொண்ணு ஒன்று, அது பேர் குட்டிமான்னு நினைக்கிறேன். அப்படியே அது இது அந்த இது புனா சுனான்னு பேசுதுங்க. அது பாட்டுக்க
சர்வ சாதாரணமா ஊடகங்கள்ல
சும்மா சாதாரணமாக. இப்போ நான் பேசுனா இது வந்து இது ஏற்றுக்காது, யூடியூப் ஏற்றுக்காது,
நம்ம பேசினா ஒரு கேஸ், நீங்களே எங்க கேஸ் ஒன்று ஹேண்டில் பண்றீங்க.
யூடியூப் ஏற்றுக்காது நம்ம பேசுனாக்க. அது பாட்டுக்கு பேசுதுங்க அது இதுன்னு.
அரசியல் பேச முடியல நம்மளால. அரசியல் ஊடகத்தை வச்சுக்கிட்டு ஒரு அரசியல் பேசணும்னா நம்ம மீது வழக்கு வருது. ஆனா அவங்க சர்வசாதாரணமா பேசுறாங்களே, எப்படி இதெல்லாம் ஹேண்டில் பண்றாங்க?
அதாங்க யாருமே அவங்கள கண்டுக்கிறது இல்லை. எப்படி ரிமாண்ட் பண்ண வேண்டியதானுங்க அவங்களெல்லாம். கொச்சையாக பேசுகிறாங்கன்னு சொல்லி கீழே கமெண்டில் போடுறாங்க, நீங்கள் தான் வழக்கு எடுத்து நடத்தி ரிமாண்ட் பண்ணுங்களேன், ஏன்னா எங்களெல்லாம் ஊருக்கா நேர்ந்து விட்ருக்கு.
சொல்லுங்க? நம்ம ஒரு கருத்து சமுதாயத்தில் நடக்கிற அவலங்களை வெளில சொல்கிறோம். நம்மளே திருப்பிக்கிட்டு வந்து திட்டினாக்க யார் தான் என்ன பண்ணுறது?
இத பேசக்கூட ஆள் இல்லாம போயிடும் ஒரு காலகட்டத்துல.
கொஞ்சம் பேர் தான் இருக்கான் என்ன மாதிரி பேசுறதுக்கு. மொத்தமாக சுத்தி கூட்டி கழிச்சாலும் பத்து பேர் இல்லை என் அளவுக்கு பிராங்கா விஷயத்தெல்லாம் சொல்கிறதுக்கு. எல்லாம் பூசி மொழி பூசி மொழி சொல்கிறாங்க. ஒரு இருபது பேர் இருப்பாங்களா என்ன மாதிரி போட்டு உடைக்கிறதுக்கு?
அவ்வளவுதான் இருப்பாங்க. அது ரொம்ப கஷ்டம். அது கூட
எட்டு கோடி பேரில் ஒரு இருபது பேர் போட்டு உடைக்கிறான். இருபது பேரையும் திட்டு மிரட்டு அவனும் ஒதுங்கிடுவான். நமக்கு மட்டும் என்ன வேத்தா வடி இது? ஏதாவது பண்ணிட்டு தொலைங்கிட்டு போக வேண்டியதான்.
நம்மளும் கடைசியில அவங்கள மாதிரியே பேசிக்கிட்டு போக வேண்டியதுதான் போல இருக்கு.
நம்ம விலகிக்க வேண்டிய எதுக்கு சும்மா போட்டு பேசிக்கிட்டு ஒன்று ஒன்று அதாவது வந்து அப்படி இப்படி ஆடுதுங்க, அப்படி இப்படி பேசுதுங்க, அப்படி இப்படி இப்படி குடும்பம் குடும்பமாக யூடியூப் பண்ணுறாங்க, குடும்பம் குடும்பமாக பேசுகிறாங்க. கொழுந்தியான்னு ஒரு யூடியூப் சேனலுங்க. கொழுந்தியாவில் பிக்கப் பண்ணுறது தாங்க அந்த யூடியூப் சேனலோட வேலையை.
ஓகே.
கொழுந்தியாவில் ரூட் எடுக்கிறது தாங்க வேலையை, நிகழ்ச்சியே அதுதான். கொழுந்தியா, அந்த சேனல் பேர் கொழுந்தியா.
ஆ.
அப்படி ஒரு யூடியூப் சேனல் நடக்குது.
நாங்க பார்க்காத சேனல்லாம் பாக்குறீங்களா? ஓகே.
ஏன் வருமானம் அப்படி வருதுங்க அவங்களுக்கு, ரெவின்யூ. ஏன் அடித்து மோதி பேசினாலே பத்தாயிரம் வியூஸ் தாண்ட மாட்டுது. அங்கே பட்டா மெல்ல கணக்கில் போயிட்டுருக்கு வியூஸு. கொழுந்தியான ஒரு யூடியூப் சேனலு. அந்த ஜேசரதின்னு ஒரு குடும்பம் ஒன்று. இந்த இந்த வடிவேலு ஒரு படத்தில் சாமி மாரி வருவார். ஐயோ ஒரு மானங்கட்ட குடும்பம் வருதுடா, வண்டியை திருப்புடா அப்படிம்பாரு. கொய்யாவா நல்ல கடி வாயில நெருப்பு போட்டுருவாங்க.
ஓகே.
யாரு இந்த நபிதாவெல்லாம் சேர்ந்துக்கிட்டு செத்து போயிட்டாங்க பறவை முனியம்மா அந்த ஆத்தாவெல்லாம்.
ஆ.
ஜேசுரதி, பிரகன், அந்த பொண்ணு பேர் நல்ல பேருங்க அது, ஜேசுரதி பிரகன், அவங்க அப்பா, அந்த பொண்ணு பேர் என்ன, பிரிக்கியா.
ஆ.
அந்த பேரை பற்றியே பிரிக்கியா, அதை பிரக்யாங்கிறத நம்ம பிரிக்கியான்னு சொல்லி அசிங்கப்படுத்தி விடுறது. இதுதான் குடும்பம். ஆக்சுவலாக நான் வந்து கோவிட்டோட தான் நான் டிக்டாக் உள்ள நுழைஞ்சேன். அப்புறம் அது முடிஞ்சு போச்சு.
ம்.
நல்லா இருந்து ஜாலியாக இருந்து பாட்டெலாம். நமக்கு என்ன ஆடவும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. பார்க்குறது போகிறது வர்றது தான் நமக்கு தெரிஞ்ச நமக்கு தெரிஞ்சது அவ்வளோதானே.
ஓ!
அப்போ வந்து இது எங்கள் அப்பா இன்னைக்கு மீன் வாங்கிட்டு வந்தாருன்னு சொல்லி இவ்வளோ வேறு மீன் கடலோர கவிதை சத்யராஜ் மாதிரி தூக்கின்னு வந்துச்சு. பரவாயில்ல, நம்மளும் சின்ன வயசுலேருந்து நிறையா குடும்ப பாசத்துக்கெல்லாம் ஏங்கின ஆளுங்க, சரி நல்லா சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு நினச்சா அப்பாரும் பொண்ணும் குடும்பத்தை விட்டு வெளியேறுறது. இவங்க அம்மா ஒரு பைபிள் வச்சுட்டு கர்த்தரே கர்த்தரே இவன் நாசமாக போகணும் கர்த்தரே அப்படின்னு இது வேண்டுது, பேன்னு அழுவுதுங்க. அப்படியே காண்டாம இருக்க மாதிரி அந்த பொண்ணு போயிட்டான் ஆ ஆகுது கிடந்துக்கிட்டு. தூக்கி சின்ன பிள்ளைங்களாம் பயந்துருது, தூக்கி வாரி போடுது நமக்கு. எப்பா திடீர்னு பண்ணாதம்மா இப்படிலாம் ரியாக்ஷன் பண்ணாதுன்னு. அப்புறம் வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து உட்காந்துட்டு அதுக்கு ஒரு கணவனையும் ஒருத்தனை செட் பண்ணாங்க அந்த பொண்ணுக்கு. செட்டிங் தான் எல்லாமே, செட்டு தான் அப்படி சொல்லுங்க.
இது எல்லாமே செ செட்டப் தான்.
செட்டிங், ஸ்கிரிப்டடு, ஸ்கிரிப்டடோ செட்டிங்கோ ரெண்டு அர்த்தம் இருக்கு.
ஓ! ஸ்கிரிப்ட் தான் இது எல்லாமே. ஆ. ஓகே.
ஒன்று நீங்கள் வந்து அவன் எப்போ பார்த்தாலுமே பிசிக்கலத்தா பிசிக்கலத்தா அந்த பொண்ணோட வாய் மூக்கு இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கு. அது ரொம்ப அழகாகவும் இல்லைங்க அது.
ஓகே.
பிசிக்கலத்தா பிசிக்கலத்தான்னு தான்னு கேட்குறானா. கேட்டால் கொடுத்துட்டு போயேன், இப்போ என்ன கெட்டு போச்சு, இல்லை கொடுக்காம தான் போயேன், அது ஓ விருப்பம்.
ஓகே.
அது இதுக்கு வந்து மென்டலியாக லவ் வேணுமா?
மென்டலியாக லவ் வேணுமா, அவன் பிசிக்கலாவா பிசிக்கலாவாங்கிறானா. அவன் நேரடியாக பாயிண்ட்டுக்கு வந்துட்டான், பிசிக்கலாவா இதெல்லாம் ஒன்றும் ஆகாது, சுற்றி வளைச்செல்லாம் ஆகாது, அப்படி பாய விரிச்சிட்டான் அவன். இது மென்டலியாக லவ் வேணுமா, அவன் ஒத்துக்க மாட்டானா. அவங்க அம்மாவும் அவனோட பிசிக்கலா போ பிசிக்கலா போன்னு சொல்லுதான். யாரு? அந்த அம்மா ஜெயஸ்ரதி
இதை உட்கார்ந்து ஊடகத்துல பேசி அதை ஒரு லட்சக்கணக்கான பேர் பார்க்க.
பேசி. அப்புறம் மறுபடியும் அவங்க அப்பாவும் அந்த பொண்ணும் பேட்டி கொடுக்குறாங்க. பேட்டி கொடுத்தா நீங்கள் அம்மாவோட போயிடுவீங்களான்னு, நான் இப்போ உனக்கு வந்து அம்மாவாக இருக்கேன் அப்படிங்கிறாரு. டேய் இதெல்லாம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எழுதின அசிஸ்டன்ட் டேரக்டர் எழுதின டைலாக்டா, இப்போ கொண்டாந்து பேசிகிட்டு இருக்கீங்க. மறுபடியும் அந்த குடும்பம் எல்லாம் ஒன்று சேர்றாங்க நிகழ்ச்சி. அவன் ஒருத்தன் அப்படியே தடுக்கு முடுக்கா தின்னுபிட்டு இருக்காங்க. அந்த இந்த பிரிக்கியாவோட அண்ணன் ஒருத்தன், பிரக்கன் அவன் பேர், சும்மா ஓங்கி அடித்தா ஒன்று டன் வெயிட்டு மாறுறான் தின்னுபிட்டு.
ம்.
அவனுக்கு ஒரு பொண்டாட்டி சினேகா. அது ரெண்டும் அப்போக்கப்போ அதை இந்த புஷ்பா படத்தில் உள்ள பாட்டு பாடுறது, புஷ்பா படத்தில் புடவை கட்டுற மாதிரி பொண்டாட்டிக்கு புடவை கட்டினது ஒருத்தன் வீடியோ எடுத்து வெளியிட்டான் பாரு புஷ்பா படத்தில். அவனை விட மானம் கட்டவன் இவனு இருக்கானா?
ஓகே.
பொண்டாட்டி பொண்டாட்டிக்கு புடவை கட்டி விடுறதை வெளியிடுறான். அதை இவன் உடனே பொண்டாட்டி புடவை கட்டுறது. உடனே மறுபடியும் இப்போ குடும்ப இணைப்பு விழா நடந்துச்சு. மறுபடியும் அது ஒரு லட்சக்கணக்கான ஃபாலோயர்ஸு. அப்புறம் மறுபடியும் பார்த்தா மறுபடியும் குடும்பம் பிரிஞ்சிச்சு.
இல்ல, அவங்கள மட்டுமே குறை சொல்ல முடியுமான்னு கேட்கிறேன். லட்சக்கணக்கான பார்வையாளர்கள் போய் பாக்குறாங்களா, அது அது விருப்பப்படுறாங்களான்னு கேட்கிறேன். ஆடியன்ஸா.
திட்டிக்கிட்டே அந்த கமெண்ட் பாக்ஸ் எல்லாம் பார்த்தாலே நம்ம மருந்து வாங்கி குடிச்சு செத்து தாங்க போனோம். கயித்தை மாட்டிக்கிட்டு தான் கமெண்ட் பாக்ஸ் ஆன் பண்ணணும்.
ஓகே,
குறிப்பிட்ட இடத்துல சூழை தள்ளிவிட்டு தொங்க வேண்டியதான், அவ்வளோ கேவலமாக எழுதியிருக்கானுவான். ஆனால் இவங்களுக்கு அதெல்லாம் இல்லை.
அதை பத்திலாம் கவலையே இல்லை.
இது ரேட்டிங்ஸுங்க, இது ரேட்டிங்ஸு. அப்போ வந்துட்டு அப்போ மறுபடியும் குடும்ப பிரிவு ஆச்சு. இப்படிப்பட்டது இத்தனைக்கும் அந்த ஜெயஸ்ரதி வந்து ஒரு டீச்சர்னு சொல்கிறாங்க, கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர். சஸ்பெண்ட் பண்ண வேண்டாமா அதை?
ஓ, இன்னும் பணியில இருக்காங்களா அவங்க?
இந்த பணியில் இருக்காங்க, சஸ்பெண்ட் பண்ண வேண்டாமா? அந்த மாவட்ட கல்வி அலுவலர் என்னங்க பண்ணுறாரு?
மாணவர்கள் எப்படி படிப்பாங்க அவங்க கிட்ட இந்த மாதிரி?
எப்படிங்க படிப்பாங்க?
ஓகே,
இந்த மனநிலையில் உள்ள ஒரு லேடிக்கிட்ட எப்படி படிப்பாங்க? டீச்சிங்கிறது சொல்லி கொடுக்குறது மட்டும் இல்லைங்க, வாழ்வியலுங்க.
குரு, மாதா பிதா குரு, அப்புறம் தான்.
நீ எனக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டணும், நீ வாழ்ந்து காட்டணும் எனக்கு முன்னாடி, அப்போ தான் நான் வாழ்வேன்.
ஓகே,
எங்கள் வாத்தியார் தம் அடித்தா நானும் தம் அடிக்க தான் செய்வேன். இது அப்படிப்பட்டவங்களை இன்னும் சஸ்பெண்ட் பண்ணாமல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. பார்க்கணும், வயிற்று பற்றி எரியுது. அங்கே ஒருத்தர் மாப்பிளே வணக்கம்டா தேனியிலேருந்துங்கிறாப்புல. ஏ ஒரு பாவம் அவர் அருண்குமார் வாட்டர் சர்வீஸில் வேலை பார்க்குறாரு. அவருக்கு இந்த நடைமுறை உலகமே என்ன வரல. அவரை கொண்டாந்து நீயா நானால் எடுக்கிறாங்க. நேரம் எடுத்து தம்பி தம்பி டேய் வேற மாதிரி பேசிட்டு இருக்கா, வேற மாதிரி ஆயிடுங்கிறாப்புல, சீரியஸ் ஆயிட்டாப்புல. இவங்கெல்லாம் வாழ்கிற உலகமே ரொம்ப சின்ன உலகம், ரொம்ப கம்மியான உலகத்துக்குள்ளே பயணிக்கிறாங்க, கவலைப்படுறதே இல்லை.
அந்த கான்ட்ரவர்சியை பத்திலாம் கவலைப்பட மாட்டாங்க.
ஜிபி முத்து மாதிரி தான் எதிரடை தர்க்கம். ஜிபி முத்தெல்லாம் வந்து ஒரு சாதாரண ஒரு மனிதன், ஒரு ஓவர் ஒரு டென் இயர்ஸ்க்குள்ள பெரிய கோடீஸ்வரன் ஆக முடியல ஜிபி முத்து தான் உதாரணம்.
ஓகே,
நான் அவர்கிட்ட இருந்து சில விஷயம் கற்றுக்கிறேன். சாதாரண இந்த ஒரு ஒன்றரை நான் செல்லை வச்சு இதை வச்சு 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 நெகட்டிவாக போட்டு போட்டு
நம்ம நம்ம ஹேஷ்டேக் போடுறோம், நிறைய விஷயம், டைட்டில் தம்ப்நெயில் எதுவுமே இருக்காது, சர்வசாதாரணமா பேசுறது.
தள்ளி ஏறவே ஏறாது, ஏறவே ஏறாது. இவ்வளவையும் வச்சு அவர் பெரிய ஆள் ஆயிரம் வந்திருக்கிறாரு. சந்தோஷம், மகிழ்ச்சி. ஆனால் அதுக்கு மேலே அவரால் சஸ்டெயின் பண்ண முடியாது. ஏன்னா இங்கே பிரெயின் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணணும் இல்லை அதுக்கு. இந்த கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் எல்லாம் கொஞ்ச நாள் தான், இவங்களாவே சண்டை போடுறாங்க, இவங்களாவே பிரிஞ்சுப்பாங்க, இவங்களாவே மறுபடியும் சேர்ந்துப்பாங்க.
ம்
இந்த கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் கொஞ்ச நாள் தாங்கும், அதுக்கு மேலே தாங்காது, கொடுக்க முடியாது அது.
ம்
ஜெயசரதி குடும்பம்லாம் இதே பொழுதுபோக்காயிட்டு சண்டை போக்கு ச சச்சரவு இலவு கொண்டாடுறது இதே தான் போய்கிட்டே இருக்கு.
ம்.
அங்கே ஒருத்தன் என்னென்னா கேரளாவில் ஒரு படி மேலே போயிட்டான். ஃபஸ்ட் நைட் எடுத்து எழுபத்தோரு வீடியோ அப்லோட் பண்ணுறான். தான் புருஷன் மாட்டி பஸ்லோட ஃபஸ்ட் நைட் இருந்தது எழுபத்தோரு வீடியோ அப்லோட் பண்ணுறான்.
ஓகே.
மில்லியன் கணக்கில் ஃபாலோவர்ஸ் போய் அடுத்த நாள் கார் வாங்குறான்.
ஓ!
ஓவர் நைட் வருமானம்.
சமீபத்தில ஊடகங்கள்ல அந்த போட்டோ வந்து ட்ரெண்ட் ஆச்சுன்னு நெனைக்கிறேன்.
ஆமாம், ஓவர் நைட்டில் வருமானம், கார் வாங்குறான்.
கார் வாங்குனது. ஓகே.
இதெல்லாம் எதை நோக்கி பயணிக்குது சொசைட்டி? இருக்கிற அக்கப்போர் பத்தாம இது ஒரு பக்கம் கிளம்பிட்டாங்க. இப்போ முதல்ல தைய தக்கன்னு ஆடி பார்த்தாங்க, அது கொஞ்ச நாள் தான் பார்த்தாங்க. அப்புறம் அது பார்க்க பார்வையாளர் இல்லை. அப்புறம் கொஞ்சம் குளியல் காட்சிகள், அப்புறம் அப்படியே டிகிரி மாதிரி கடைசா படுக்கையறை காட்சிகள் வரையும் வந்துட்டாங்க.
ஓகே.
ஒரு வளர்ச்சி சொல்கிறேன், ஒரு பரிணாம வளர்ச்சி சொல்கிறேன்.
ம்.
கிட்டத்தட்ட எங்கேயோ நெருங்கி வந்துருச்சு.
ம்.
இப்போ சினிமாவில் பார்த்தோம்னா சினிமாவில் சென்சார் போர்டு இருக்குது. இந்த காட்சிகள் இந்த வார்த்தைகள்லாம் அது வந்து வெட்டி எடுத்து ஒரு படம் எட்டு மணி நேரம் எடுத்த படம்லாம் மூணு மணி நேரமாக மாற்றிருக்காங்க.
ம்.
இதில் என்ன சென்சார் போர்டு இருக்குது? ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை.
ம்.
இவங்க எடுத்து போடுறது தான். அது இப்போ யூடியூப் கூட சில இது சப்போர்ட் பண்ணாது. இன்ஸ்டாகிராமில் என்ன இருக்குது சென்சார் போர்டு, ரீல்ஸில் என்ன இருக்குது சென்சார், எல்லாம் தான் ஆடுதுங்க, அவுத்து போட்டுங்க, இது எல்லாம் தான் போகுதுங்க இதில்.
ம்.
அதனால் இது வரை வரைமுறையற்று போகுதுங்க. இன்னொரு இருபது வருஷம் கழித்து நம்ம சமுதாயம் வந்து ஒரு ஆன்றோர் சான்றோராக மாறிடுச்சுன்னா இதெல்லாம் பார்த்து முகம் சுழிக்க மாட்டான் நம்ம எதிர்கால சந்ததி. என்னடா இவ்வளோ கேவலமாக இருந்திருக்காங்களேன்னு சுழிப்பானா சுழிக்க மாட்டானா?
கட்டாயமா நடக்கும்.
சுழிப்பாங்க. நம்ம நீங்கள் நைன்டி கிட்ஸ் தானே?
நான் நைன்டீஸ்.
நைன்டி கிட்ஸில் வந்து விட்டு படம்னு தேட்டரில் தனியாக ஓடும் தெரியும் தானே? தேட்டர்லேயே படம் ரிலீஸ் ஆகும்.
டென்ட் கொட்டாய்ஸ்லாம் இருக்கும் அப்ப. இப்ப அந்த மாரி கிடையாது.
ஆ ரெண்டு கொட்டாய் தேட்டர்லேயே ஓடும். அப்புறம் கேசட்டு வாடகை கிடச்சிது, ப்ளூ ஃபிலிம் கேசட்டு வாடகை கிடச்சிது. ப்ளூ ஃபிலிம்னா நீளமாக இருக்குமாலாம் நினச்சிக்கிட்டு இருந்த காலம்லாம் உண்டு நான்.
ஓகே.
அதில் அது ஒரு செக்ஸ் படம். அப்புறம் அதை தொடர்ந்து சிடி கிடச்சிது. அப்புறம் அது செல்ஃபோன் வந்துச்சு, அது எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணுச்சு. எல்லாம் தான் இதுக்குள்ளே வந்துருச்சே, எல்லாமே ஆல்வேஸ் இதில் எல்லாமே இருக்குது. அப்புறம் டோட்டலாக பான் வீடியோஸ் எல்லாம் யூடியூப்பே தூக்கணும், எதுவுமே இல்லை இப்போ. அதில் தேடி போய் பார்த்தீங்கன்னா கூட அது இந்த மெசஞ்சர் லிங்க்கில் வந்து ஏதாவது ஓப்பன் ஆனால் உண்டு. கூட ஒரு நடிகையோட வீடியோ ரிலீஸ் ஆச்சுல்ல, நடிகை ஒன்று வாய்ப்பு தேடி,
ம். ஆ சமீபத்தில ஒரு நடிகையோட
ஆமாம் சுருதி ராணியா, சுருதி ராணி, அது கூட மெசஞ்சர் லிங்கில் போய் தான் இப்போ ப்ளே ஆச்சு.
ஓகே.
அதுவும் இப்போ ஏறக்குறைய இல்லை, எங்கேயுமே இல்லை அது. அப்போ நம்ம அன்னைக்கு அந்த படங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னு இன்றைக்கி ஒரு டூ கே கிட்ஸ் பசங்கள்கிட்டயோ இல்லை ரெண்டாயிரத்துக்கு பிறகு பிறந்தவன்ட்ட சொன்னீங்கன்னா இது எல்லாமே போய் தேட்டரில் பார்த்தீங்க இப்போ அப்படி கேட்க மாட்டான் நம்மளை பார்த்து.
ஓகே.
வேலை மெனக்கெட்டு போய் இதை பார்த்துருக்கீங்க பாருங்க அப்போ அப்படி சொல்லுவானா சொல்ல மாட்டானா?
கட்டாயமா சொல்லுவான். ஓகே.
அப்போ அவன் இப்போ சிவிலைஸ்டு ஆகிட்டான்ல. இப்போ நம்ம தான் இப்போ அன்சிவிலைஸ்டாக போய் பார்த்துருக்கோம். பஞ்சாயத்து புள்ள டிவி பார்த்தாங்க, வேற டிவி கிடையாது. டிவி போய் ரோட்டில் நின்று பார்த்தீங்களா, டிவி கூட இல்லை உங்கள் வீட்டில் அப்படின்றான்.
ஒரு காலத்துல ஊருக்கே ஒரே டிவி தானே கிராமத்துல.
இவனுக்கு விளக்கவே முடியல அன்றைய காலகட்டம் எப்படி இருந்துச்சுன்னு. அப்போ இன்னும் இருபது வருஷம் கழிச்சு, நான் இன்னைக்குள்ள இளைஞர்களை விடுங்க, அதான் நம்ம இன்னும் இருபது வருஷம் கழிச்சு வரப்போகிற இளைஞன் நம்மளை எவ்வளோ சிவிலைஸ்டாக பார்த்து பார்க்கணும். அவன் என்னங்க எப்படி இருந்திருக்காங்க அந்த காலத்தில், இவங்களாம் உங்கள் செட்டு தானேங்க, என்னங்க இப்படி ஆடுறாங்க அப்படின்னு சொல்ல மாட்டான் நம்மளை பார்த்து.
கட்டாயமா
ஏங்க இன்னும் இருபது வருஷம் கழிச்சு நீங்கள் இன்னும் மோசமாக போயிடுன்னு நினைக்காதீங்க. இந்த சமுதாயம் நல்லா வருங்க, நான் நம்புகிறேங்க.
மாறும்.
நான் இருக்கணும் இல்லையோ இதெல்லாம் பார்க்குறதுக்கு, யார் இருக்கமோ இல்லையோ, இந்த வீடியோ நிச்சயமாக எங்கேயோ ப்ளே ஆகும்ல. இந்த சூப்பராக இருப்பாங்க பாருங்க. இன்னும் இருபது வருஷம் கழிச்சு எல்லாம் வேலைக்கு போகணுங்கிற மனநிலைக்கு வந்துட்டான், படிக்கணுங்கிற மனநிலைக்கு வந்துட்டான், உலக நாடு முழுவதும் வேலைக்கு போகிறான் வர்றான், எல்லாம் டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறான், எல்லாம் வக்கீல் ஆகணும்னு நினைக்கிறான், எல்லாரும் பக்காவாகும் பாருங்க. இருபது வருஷம் கழிச்சு பொலிட்டீஷியனே வேற மாதிரி இருக்கணும்.
அரசியலே இங்க வேற மாதிரி இருக்கும்.
இந்த அரசியலே இருக்காது. சர்வசாதாரணமாக அமெரிக்கா மாதிரி ஓட்டு போடுவான்.
ம்.
இருபது வருஷம் ஆகும். நான் சொல்கிறேன், இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, முப்பத்தாறு, நாற்பத்தாறு, ரெண்டாயிரத்தி ஐம்பது நான் சொல்கிறேன். அடித்து வச்சேங்க, இந்த வீடியோ இருக்கும், எங்கேயாவது ப்ளே ஆகும். மிகப்பெரிய ஆண்ட்ரோடு சாண்ட்ரோடாக மாறி நிற்பான். எல்லாருமே படிக்க ஆரம்பிச்சுட்டான். நம்ம பிறகு இப்போ பத்தாவது படிக்கிற பையனுக்கு போவோம், அங்கே போவோம், அவன் தான் அடுத்த கட்ட சொசைட்டி.
ம்.
அவன் படிக்கிறான், தெளிவாக புரியுது அவனுக்கு, யாருக்கு வாக்களிக்கணும் யாருக்கு வாக்களிக்க கூடாது,
நம்ம விட தெளிவா இருக்கான்.
எது சரி. ஒன்று தெரியுமா, நம்ம தலைமுறை ட்ரிங்க்ஸ் பக்கம் போனோம்ல, அதுக்கு அடுத்த தலைமுறை அங்கே வரல, கவனிச்சிங்களா?
ஓகே. ம்.
கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்க சமுதாயத்தை. நமக்கு தாங்க ட்ரிங்க்ஸ் புதுசாக தெரிஞ்சுது. நமக்கு அடுத்த கட்ட ஜெனரேஷன் இப்போ பத்தாவது படிக்கிற பையன் இருக்கான்ல, அவன் அந்த பக்கமே போகல. அவன்
ஆமா, அதை தாண்டி வேற விஷயங்கள்ல போ போக
இல்லை இல்லை அப்படி சும்மா அவர் கட்டமைக்கிறாங்க, அதெல்லாம் சரியாயிடும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சொல்ல முடியாது. ஓகே.
நம்புங்க, நம்ம பிள்ளைங்களை நம்ம தாங்க நம்பணும்.
ஓகே.
இன்னொரு இருபது வருஷம் கழிச்சு பக்கா சிவிலைஸ்ட் ஆகிடுவான் அவன். இந்த வேலைக்கெல்லாம் போக மாட்டான். அப்போ இந்த தையத்தக்க நான் இந்த இதெல்லாம் பார்த்து அவன் முகம் சுழிப்பான். ஃபர்ஸ்ட் நைட் வீடியோ அப்லோட் பண்ணுறான். அவங்க வீட்டில் ரெண்டு பையன் இருக்காங்க. நாளைக்கு அவங்க பையனுக்கு நாளைக்கு நல்ல இடத்துல பொண்ணு தேடி போவாங்களா போக மாட்டாங்களா?
கட்டாயமா போகணும்.
எவ்வளோ இழிவாக இருக்கும் அது.
எந்த எந்த தைரியத்துல எழுபத்தி ஒரு வீடியோ போட்டு அப்லோட் பண்றாங்க?
அப்லோட் பண்ணுறாங்களே. அதனால் இன்னைக்கு நம்ம எவ்வளோ அழுக்காக அந்த சமுதாயத்தை மாற்றிட்டு போகிறோமோ, இன்னைக்கு இது வரைக்கும் நம்ம அந்த இயற்கைக்கு செய்த துரோகம், குப்பையாக்குனது நாட்டை, இது எல்லாமே நம்மளுக்கு எடுத்து குட்டிச்சாராக்கிட்டோம். இன்னும் இருபது வருஷம் கழிச்சு வரக்குள்ள மேலும் குப்பையாக்கிடக்கூடாது. இப்போ ஓரளவு நமக்கு குப்பை பிளாஸ்டிக்கை பற்றி எல்லாம் அவேர்னஸ் எல்லாம் வந்துருச்சு, நமக்கு ஒரு அளவு புரிய ஆரம்பிச்சிட்டு.
ஓகே.
அது இன்னும் இருபது வருஷம் இப்போ கழித்து நல்லா ஆகிடுவோம், நம்புவோம். பனைமரத்தை பற்றி புரியுது, மரம் வைக்க ஆரம்பிச்சிட்டோம், நிலத்தடி நீரை சேமிக்க பற்றி ஐடியா வந்துருச்சு, மழையோட அற்புதம் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால நம்ம இருபது வருஷம் கழிச்சு சூப்பராக இருக்கும். அப்போ இந்த மாதிரி நிர்வாண குப்பைகள் ரொம்ப வருத்தத்தை அளிக்கும். தயவுசெய்து இந்த மாதிரி நடவடிக்கைகளை குறைச்சிக்கிடுங்க. நன்றி.
நன்றி.